اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم.
TNTJவின் மாணவர் மேடை என்ற இந்த பகுதியில் 10வது சுற்றிலே நாம் இருக்கிறோம். 9 சுற்றுகளிலே மாணவர்கள் அற்புதமான பதில்களை சொல்லியிருக்கிறார்கள். இப்போது 10வது சுற்று என்பது சில தலைப்புகள் அவர்களுக்கு கொடுக்கப்படும். திடீர்னு ஒரு தலைப்பு கொடுப்போம். இந்த தலைப்பை அவர்கள் தேர்வு செய்து ஒரு 5 நிமிடத்திற்கு உள்ளாக நம்மிடத்தில் அவர்கள் பேசி காட்ட வேண்டும். நன்றாக பேசினார்கள் என்றால் நடுவர்கள் அதற்குண்டான மார்க்கை போடுவார்கள். போலாமா? போகலாமா? பேசுறதுக்கு தயாரா இருக்கிறீங்களா? புருஜி அணி இருக்கிறது சொல்லுங்க. உங்களுக்கு எந்த தலைப்பு வேணும்? நாவை பேணுவோம். பத்தகு சொல்லுங்க, என்ன தலைப்பு?
வட்டியோர்.
வட்டி. வட்டி ஓர் வன்கொடுமை. ஒரு வாட்டி சொல்லிட்டீங்களா? என்னாச்சு? தர்கா வழிபாடா? சரி, தர்கா வழிபாடு. தர்கா வழிபாடு, வட்டி ஓர் வன்கொடுமை. யார் பேச போறா? நீங்க பேச போறீங்க. ரைட்டு, ரெடியா இருங்க. நீங்க எதெல்லாம் சொல்லலாம் அப்படிங்கறத கூட மசூரா பண்ணிக்காங்க. உங்களுக்கு என்ன தலைப்பு வேணும்? நாவை பேணுவோம், பெண்ணுரிமை போற்றும் இஸ்லாம், அறிவியலும் ஆன்மீகமும். எது தம்பி, நீங்க என்ன தலைப்பு முடிவு பண்ணிருக்கீங்க சொல்லுங்க. படிச்சு பார்த்தீங்களா? என்ன போட்டிருக்கு? படி வாசிங்க. நாவை பேணுவோம்னா என்னது? நாவை பேணுவோம்னா என்னது? அந்த தலைப்பு எடுத்துக்கிறீங்களா? சரி, அப்ப அடுத்து சொல்லு, டக்கு டக்குன்னு சொல்லு. நாவை பேணுவோம், பெண் உரிமை போற்றும் இஸ்லாம். இஸ்லாம் பெண்களுக்கு எவ்வளவு உரிமை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். அகிலத்துக்கு ஒரு அருக்கொடை அண்ணலார். சரியா? ரசூல்லாவை பத்தி. ஓகேவா? நாவை பேண எடுத்துக்கிறீங்களா? சரி, நாவை பேணுங்க. நீங்க எதை எடுக்கிறீங்க? ஓகே. வரதட்சணை, நாவு, வட்டி, வட்டி, தர்கா வழிபாடு. அப்படி நின்று பேசு, அப்படி நின்று பேசு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் வாழக்கூடிய இந்த உலகத்திலே ஏகப்பட்ட மனிதர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கென்றே சில தேவைகள் இருக்கும். அதன் காரணமாக வட்டியின் பக்கம் போகிறார்கள். அந்த எதற்காக வட்டியின் பக்கம் போகிறார்கள் என்று பார்த்தால், எனக்கு ஒரு டிவி வாங்க வேண்டும், பைக்கு வாங்க வேண்டும் என்பதற்காக இந்த வட்டியின் பக்கம் போகிறார்கள். இந்த வட்டியின் பக்கம் போனால் அந்த வட்டியை ஒரு நிலைமையானால் கொடுக்க முடியாத நிலைமை வந்தால் ஒரு விஷயம் தற்கொலை செய்கிறார்கள். இன்னொரு விஷயம் வட்டி கொடுத்தாங்களே அவங்க தேடி வந்தால் ஓடி ஒளியிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் குரான்ல சொல்கிறான், வட்டியை அல்லாஹ் அழிக்கிறான், தர்மங்களை வளர்க்கிறான், நன்றி கெட்ட எந்த பாவிகளையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான். ஆனால் இன்றைக்கு பார்த்தோம் என்றால் வட்டியை வாங்கி இந்த மாதிரி அனாச்சாரங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதே போல வட்டி வாங்குபவரையும் அதை கொடுப்பவரும் அதை கணக்கெடுப்பவரும் அதை வாங்குவரும் உண்பவரும் அல்லாஹ்வின் பாதையில் நரகவாசிகளே என்று அல்லாஹ் கூறுகிறான். அப்போ இந்த வட்டியில நம்ம இருக்கக்கூடாது. அப்போ இந்த வட்டியை விட்டு விலகி தர்மங்களை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட முஸ்லீம்களாக இருந்து வாழ்ந்து மரணித்து சொர்க்கம் செல்வானாக என்று கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.
வட்டியை குறித்து அழகான முறையில் சொன்னாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
லைஃப் ஸ்லாரம்துல பிறகு அதில் வந்து அந்த ஹதீஸு, வட்டி வாங்குறவன், கொடுக்குறவன், சாப்பிட்றவன்லாம் கிடையாது, எழுதுறவன், சாட்சியாக இருக்கிறவர்கள் லேனத்துக்குரியவர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சரியா? மற்றபடி நல்ல உரை நிகழ்த்தி இருக்கிறாங்க. இவர்களுக்கு கொடுத்துடலாம் 50 மார்க் உங்களுக்கு கிஃப்டாக இல்லை, உங்களுடைய உழைப்பால். அடுத்து
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மது வ நஸ்தஈனு வ நஸ்தக்ஃபிரு வ நஊது பில்லாஹி மின் சுதூர் அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு கமா பாத். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வரதட்சணை ஒரு வன்கொடுமை. இப்போ வரதட்சணை இல்லைன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணத்தில் வந்து வரதட்சணை வாங்குறது, அதில் நிறைய பேர் வந்து இப்போது பெண் வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்க, வரதட்சணை கொடுக்க முடியல அப்படின்னு கல்யாணம் பண்ணாமல் இருக்காங்க. வரதட்சணையில் ஏற்பட விளைவுகள் என்னென்னா, நிறைய பேர் வந்து வரதட்சணை கொடுக்க முடியாமல் மவுத்தாயிருவாங்க. சில பேர் வந்து தூக்கு போட்டு மவுத்தாயிருவாங்க. இன்னொன்று, இவங்க வந்து இவங்க வரதட்சணை கேட்டு ரொம்ப கொடுமைப்படுத்துறதுனால அவங்க வந்து இதை வந்து ஒழிக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வரதட்சணை மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயம், சமுதாயத்தில் மிகப்பெரிய சீரழிவை ஏற்படுத்தக்கூடியது. ஆனாலும் சிறார்களாக இருக்கக்கூடியவர்களுக்கே இந்த தீமைகள் விளங்குகிறது என்று சொன்னால், முதிய வயதில் உள்ள ஏராளமான பேர் இந்த வரதட்சணை என்ற ஒரு கொடுமையை செய்து அதன் மூலியமாக பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய நிலை இருந்தால் அது மிகப்பெரிய அழிவைத்தான் மறுமையில் தரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. குர்ஆன் சொல்லுகிறது, பெண்களுக்கு மகர் கொடுத்து திருமணம் முடியுங்கள் என்று சொல்லுகிறது என்ற அடிப்படை இதுல இருந்து நமக்கு விளங்குது இல்லையா? சரி, அடுத்து நீங்க சொல்லுங்க. களம் அணியினர்கள் 50 மார்க்கை பெற்றுக் கொண்டார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த உலகத்தில் எவ்வாறு பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறோம் என்று பார்த்தால், நாம் ஒரு சபையிலே இருக்கும்போது நிறைய பேர் இருப்போம். இருக்கும்போது ஒருத்தரை இருந்துட்டு இழிவாக பேசிடுவோம். ஒரு சபையில் ஒருத்தங்களை வந்து இழிவாக பேசக்கூடாது, அவங்கள வந்துட்டு ஒரு மாதிரி தனியாக கேலி பண்ணி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம இருந்துட்டு இப்போ கெட்ட வார்த்தை பேசுகிறோம், ஒருத்தரை இருந்துட்டு தப்பு தப்பாக திட்டுறோம். அதுக்கு இருந்துட்டு நமக்கு மறுமை நாளில் என்ன தண்டனைன்னா, நம்ம உடம்புல இருந்து வர சீ இருந்துட்டு கொதிக்க கொதிக்க மறுமை நாளில் இருந்துட்டு நமக்கு கொடுக்கப்படுவாங்க. நம்ம இருந்துட்டு கெட்ட வார்த்தை பேசுனால இவ்வளோ இருக்கிறனால நம்ம இருந்துட்டு கெட்ட வார்த்தை மற்றவங்கள வந்து புண்படுற மாதிரி பேசாத மாதிரியும் இந்த உலகத்தில் வாழ்கிற மாதிரி இன்ஷால்லா இருந்துக்கணும். வச்சுக்கிறேன்.
கூறி முடித்துக் கொள்கிறேன். சரி, பேச்சினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து பேசியிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேச்சு குறித்து எச்சரிக்கை செஞ்சிருக்காங்க. நல்லதை பேசுங்கள் அல்லது வாய் மூடி மௌனமாக இருந்து விடுங்கள் என்று ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். சிறார்களுடைய இந்த பேச்சு என்பது இளமை பருவத்தில் உள்ளவர்கள் சிறார்களே இது மாதிரியான நல்ல உபதேசங்களை கேட்டு வளர்வார்களே ஆனால் அவர்களுடைய வாழ்நாளுடைய பேச்சுக்கள் சிறப்பானதாக இருக்கும். சில ஏரியாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக பேசுவாங்க. கெட்ட வார்த்தைன்னா அப்படி கெட்ட வார்த்தையே வரும். ஐயோ இவன்ட்ட நல்ல வார்த்தையே வராதா என்று சொல்ற அளவுக்குலாம் இருப்பாங்கல்ல.
பசங்கள்லாம் கூட பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் பேச்சுக்களும் இறைவனிடத்திலே பதிவு செய்யப்படுகிறது என்பதனை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். அது சம்பந்தமான இந்த சகோதரர் பேசிய இந்த பேச்சுக்கு 50 மார்க்கை இந்த அணியினருக்கு கொடுத்து விடலாம். ஓகேவா? அடுத்ததாக வாங்க ஆறாம் அணியினர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் கண்ணியமிக்க அடியார்களே, வட்டி வாங்குவது மிகவும் அவமான காரியமாகும். அது இஸ்லாத்திற்கு முரண்பான காரியம் மற்றும் அது ஒரு ஹராமும் ஆகும். இப்பொழுது நிறைய பேர் வட்டி பக்கம் போகிறார்கள். கெட்ட கெட்ட செயல்களை செய்வதற்காக வட்டி பக்கம் செல்கிறார்கள். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது ஒரு டிவி எடுத்தோம்னா, ஒரு டிவி உட்காந்து பார்த்துட்டே இருந்தோம்னா அந்த டிவி பார்க்குற டைமில் எத்தனை சூறா பணம் பண்ணலாம். ஆனால் அதையெல்லாம் பண்ணாமல் தேவையில்லாமல் கடன் வாங்கி வட்டியை கட்டிட்டு அந்த டிவியவே உட்காந்து பார்த்துட்டுருக்கறக்கு நம்ம அந்த டிவியை தவிர்த்துட்டு அந்த பணத்தை தர்மம் கூட பண்ணிடலாம். அதனால் நமக்கு நன்மை கூட வரும். அதனால இந்த மாதிரி கெட்ட விஷயங்களுக்கெல்லாம் வட்டி பக்கம் போயிடுறாங்க. அதனால வட்டி அதிகமாக தவிர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம். பரவாயில்லையே, அழகான முறையில் வட்டி குறித்து அருமையான முறையில் பேசியிருக்கிறார். இவங்களுக்கு 50 மார்க்கை கொடுத்து விடலாம். வட்டி ஒரு பெரிய வன்கொடுமை என்பதை சிறு வயதிலே புரிந்து கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப முதன்மையான ஒரு விஷயம். வருங்காலத்தில் வட்டி வாங்கக்கூடாது என்பதில் ஏற்கனவே நம்ம எல்லாம் பேசியிருக்கோம்ல, இல்லையா? சரி, அடுத்து நீங்கள் பேசியாச்சு. நீங்கள் ஆள் வந்தாச்சா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு நபிமார்களை அமுச்சு விட்ருக்காங்க. அவங்களோட பணி என்னென்னா, வணக்க வழிபாடுகளை சொல்லித்தரது மட்டும் இல்லாமல் அவங்க எங்கே எங்கெல்லாம் தீமைகள் நடக்குதோ அங்கே அங்கெல்லாம் அவங்க போய் தீமைகளுக்கு எதிராக பேசுமாறு இந்த குரானில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவங்க வந்து தீமைகளுக்கு எதிராக ஏராளமான பிரச்சாரம்லாம் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஹதீஸில் கூறப்பட்டிருக்கு. முகமது நபி சொல்லியிருக்காங்க, யார் ஒருவர் கப்ருகளை கட்டுவதோ கப்ருகளை பூசுவதோ அதன் மீது உட்காருவதோ அதை தடை செய்து உள்ளேன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. இப்போ தர்காவில் பார்த்தீங்கன்னா அந்த கப்ருகளுக்கு போய் சஜிதா செஞ்சுட்டு அந்த கப்ருகள்கிட்ட வந்து துவா கேட்டுட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. அல்லாஹ் குரானில் சொல்லியிருக்கான், லா இலாஹா இல்லல்லா வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் ஒருவனுக்கு தான் நம்ம வணக்க வழிபாடு ஃபுல்லாகவே பண்ணணும். அது மாதிரி இருக்கும்போது கபறுகளுக்கெல்லாம் போய் வணக்க வழிபாடு பண்ணால் அல்லாஹ் வந்து இந்த மக்களை வந்து சபிக்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்லியிருக்கான், மனிதர்களிலேயே மிக மோசமான மனிதர்கள் யாருன்னா இணை வைக்கிறவங்க. இந்த இணை எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஏன்னா அவன் மன்னிக்கக்கூடியவன். இணை வைப்பு நம்ம இணை வச்சோம்னா நமக்கு நிரந்தர நரகம்தான். அதனால ஒரு நாளும் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்காதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லியிருக்கான், நமது கைகள், நமது நாவுகள், நமது கால்கள் அது வந்து நமக்கு எதிராக சாட்சி சொல்லும். அது நம்ம மறுமையில் வந்து நம்மளோட உறுப்புகளே நமக்கு எதிராக சாட்சி சொல்லும். இதனால் நம்ம உறுப்புகளே நமக்கு எதிராக சாட்சி சொல்கிறனால நம்ம இனிமேல் இந்த தர்கா வழிபாடுகள், ஷிர்க், இணை வைக்கிறது, அதெல்லாம் தர்காவை சுற்றி சுற்றி வந்து கூட்டுதுவா, மௌலூது அதெல்லாம் ஓதாமல் நம்ம அல்லாஹ்வுக்கு பயப்பட்டு அல்லாஹ் கற்றுத்தந்த நபியோட வழியிலே நம்ம போகுமாறு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.
கேட்டு முடித்துக் கொள்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைஹிஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி. அருமையாக சொன்னார் தம்பி. இந்த அணியினருக்கு ஒரு 50 மார்க்கை கொடுத்து விடலாம். அருமையாக பதில் சொல்லியிருக்கிறாங்க. தர்கா வழிபாடு எவ்வளவு பெரிய பாரதூரமான ஒரு விஷயம் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தராத வழிமுறையிலே தர்காவை இன்றைக்கு வணங்கி கொண்டிருக்கிறார்கள். லேனல்லாஹு யகூதவன் நசாரா இத்தகது குபூர அம்பியாயிகும் மசாஜித். யகூதிகளையும் நசாராக்களையும் யூத கிறிஸ்தவர்களை பற்றி சொல்லும்போது அவர்களை அல்லாஹ் சபிக்கிறானாக, அவர்கள் தங்களுடைய நல்லடியார்கள் மீது அடக்க ஸ்தலங்களை எழுப்பிக் கொள்கிறார்கள் என்றெல்லாம் ரசூலுல்லாஹ் அந்த தர்காவுக்கு எதிராக எதிர் பிரகடனம் செய்த ஒரு நிலையை நம்ம பார்க்க முடிகிறது. இது சிறார்களில் இருந்தே தர்காவுக்கு எதிரான ஒரு சிந்தனை இன்றைக்கு வர வேண்டும். ஏகத்துவம் உறுதியுடன் இறைவனை வணங்குவதல் என்பதுதான் அவசியமான ஒன்றாக இருக்கிறது என்பதையும் அழகிய முறையிலே அவர்கள் சொன்னார்கள். மாணவ செல்வங்கள் அற்புதமான ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதிலை சொன்னார்கள். சிலர் மார்க்கில் கம்மியா இருந்தா கூட அவர்கள் சொல்வதற்குண்டான வாய்ப்பு அவங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம். அதனால இதுல மார்க்கு என்பது ஒரு பூஸ்டிங் தான், ஒரு பூஸ்டுக்கு தான் தவிர இதுவே என்ன இல்லை, இறுதியானது கிடையாது இல்லையா? ஒரு முயற்சிக்குண்டான ஒரு நன்மையாக அதற்குண்டான பரிசுகளையும் நாம வழங்க இருக்கிறோம். இதுவரை பார்த்த இந்த போட்டியிலே அனைத்து சுற்றுகளிலும் முதலாம் இடத்தை அடைந்தவர்கள் அல் ஃபதஹ் அணியினர்கள். என்னப்பா
மாஷா அல்லாஹ்.
மாஷா அல்லாஹ்.
சரியா?
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
850 மார்க்குகளை எடுத்து முதல் இடத்தை அடைந்திருக்கிறார்கள்.
மாஷா அல்லாஹ்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாம் இடத்தை அடைந்தவர்கள் புரூஜ் அணியினர்கள் 680 மதிப்பெண்களை எடுத்து இரண்டாம் இடத்தை அடைந்திருக்கிறார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
மூன்றாம் இடத்தை அடைந்தவர்கள் அன்னூர் அணியினர்கள் 640 மதிப்பெண்களை எடுத்து மூன்றாம் இடத்தை அடைந்திருக்கிறார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ்.
நான்காம் இடத்தை அடைந்தவர்கள் அல் ஆராஃப் அணியினர்கள் 570 மார்க்குகளை எடுத்து நான்காம் இடத்தை அடைந்திருக்கிறார்கள்.
மாஷா அல்லாஹ்.
அல் கலம் அணியினர்கள் 240 மதிப்பெண்களை எடுத்து ஐந்தாம் இடத்தை அடைந்திருக்கிறார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ்.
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 சிறார்களாக இருந்தாலும் மார்க்க கேள்விகளுக்கு ஏராளமான பதில்களை அற்புதமாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த வயசுல மார்க்கத்தோடு இணைந்து பணி செய்கிறது என்பது ரொம்ப ஏதுவான அற்புதமான ஒரு பணியாகும். திருக்குர்ஆனிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைக்கு சொன்ன அற்புதமான உபதேசம், எனது அருமை மகனே, நீ அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காதே. இன்ன சிறுக்க லுலுமுன் அலீம், சிறுக்கு செய்வது என்பது மகத்தான அநீதி என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்ததை அந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனுக்கு உபதேசம் செய்த விஷயத்தை பார்க்கிறோம். குழந்தைகளுக்கு மிகப்பெரிய செல்வம் என்று சொன்னால் அவர்கள் இணை வைக்காதவர்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு பாக்கியம்தான் பெரிய பாக்கியம். அது இந்த குழந்தை பருவத்திலேயே, சிறார் பருவத்திலேயே அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. உங்கள் வீடுகளிலே உள்ள சிறார்கள் அவர்களுக்கு சத்திய கொள்கை போய் சென்றடைவதற்கு அற்புதமான ஒரு வாய்ப்பை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் ஒவ்வொரு பகுதிகளிலையும் மதரசாக்களிலே இது போன்ற பாடங்கள் நடத்தப்படுகிறது. அதில் நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி வைத்து பயன்பெறுமாறும் நாங்கள் இதன் வழியாக கேட்டுக்கொள்கிறோம். TNTJவின் மாணவர் மேடை இந்த நிகழ்ச்சி இத்துடன் நிறைவடைகிறது. இறைவனுக்கே எல்லா புகழும். இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்ட அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், அதற்காக ஒத்துழைப்பு செய்த மாவட்டம் மற்றும் கிளை அவர்களுடைய பெற்றோர்களுக்கும், பிள்ளைகளுடைய பெற்றோர்களுக்கும் ஜஸாக்குமுல்லா ஹைர். எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அருள் செய்ய போதுமானவனாக இருக்கிறான் என்று கூறி முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
بسم الله الرحمن الرحيم.
اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم. كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. أرأيت الذي ينهى عبدا إذا صلى. أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى. أرأيت إن كذب وتولى. ألم يعلم بأن الله يرى. كلا لئن لم ينته لنسفعا بالناصية، ناصية كاذبة خاطئة. فليدع ناديه سندع الزبانية. كلا لا تطعه واسجد واقترب.
يسبح لله ما في السماوات وما في الأرض الملك القدوس العزيز الحكيم. هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم.
யாரு? பத்தகுனாலே வெட்டி தானுங்க. பெருநாள் புத்தாடைக்கான ஒரு பரிசாக காசோலை 2000 ரூபாய் காசோலை என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். அந்த பிள்ளைங்க பெருநாளுக்கு சந்தோஷமா மகிழ்ச்சியா என்ன செய்யுங்க, புத்தாடை அணிஞ்சு சந்தோஷமா கொண்டாடுங்க இன்ஷா அல்லாஹ். வாங்க, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா. ஆ தம்பி, உனக்கு எந்த ஊரு? ஈச்சம்பட்டி. ஆ.
وإن كانوا من قبل لفي ضلال مبين.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.